ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம நாட்டு குரங்கு.
இன்னொரு வீட்டு குரங்கு சொல்லுது. இன்னைக்கு குடும்பத்தோடு சேர்ந்து எங்கே கிளம்பிட்டோம்னா தேவசகாயம் மவுண்டு தான். ஆரல்வாய்மொழியில் இருக்கலாம். போகும்போதே வழியில் அவ்வளோ அழகாக இருந்து காத்தாடியெல்லாம் பார்க்குறதுக்கு. அப்படியே ஒவ்வொரு இடமா பார்க்க தொடங்கினோம். ஃபஸ்ட்டு அந்த ஸ்தலத்தை எல்லாம் அழகாக வச்சுருந்தாங்க. என் பிள்ளை வந்து இறந்தது ஆரல்வாய்மொழியில் தான். இது வந்து அவங்க வந்து இறக்க முன்னாடி தாகத்தினால முட்டுணி அதுலேருந்து தண்ணி வந்த இடம். இதில் வந்து பைசா ஒட்டுனா அழகாக ஒட்டுச்சு. நாங்கள் ஒட்டியெல்லாம் நிறைய ஆலமரம் எல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு, நிறைய கல்வெட்டுகள். அப்புறம் வந்து இந்த இடத்துல இருந்து தான் மேலேருந்து தேவசகாயம் பிள்ளையை சுட்டாங்க. சுட்டதில் அதுக்கு நேராக கீழே ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் தேவசகாயம் பிள்ளை போய் விழுந்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே போல் நிறைய குரங்குகள் அங்கங்கேயா பார்க்க முடிஞ்சுச்சு. கண்ணீர் பாறை இதுனா தேவசகாயம் பிள்ளைய சுடிய நேரம் ஒரு கண் வந்து தெரிச்சு இதில் விழுந்து. ஆனால் இன்ன வரைக்கும் கண்ணீர் வரியதாட்டு ஒரு கதை உண்டு. ஆனால் உண்மையாக நாங்கள் தொட்டு பார்க்கும்போது அதில் உண்மையாக கண்ணீர் வந்துச்சு. அப்புறம் நிறைய குரங்குகளை அங்கங்கேயா பார்க்க முடிஞ்சுச்சு. அதே போல் இதுதான் வந்து தேவசகாயம் பிள்ளை கீழே விழுந்த இடம், இறந்தது இங்கே தான். அதே அழகாக செதுக்கி வச்சுருந்தாவ. அப்புறம் அதில் ஒரு பாறை டைப்பில் ஒரு காணிக்கையெல்லாம் வச்சுருந்தாவ. ஆழ விழுது அப்படியெல்லாம் பார்த்தோம். லாஸ்ட்டாக மேலே போய் பார்க்கும்போது தான் மணி அடிச்சான் பாரு. உண்மையாக அதை அடிக்கும்போது மணி சவுண்டு தான் கேட்குது. அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. அப்படியே மேலே போயிட்டு அந்த ஒரு வியூவை பார்த்தோன்னா அப்படியே மனசில் இருக்க எல்லா கஷ்டமும் பறந்து போயிடும். அப்படி இருக்கும் அந்த வியூ பார்க்கும்போது. அதுலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் தெரியும், வண்டி போகிறது தெரியும், குளம், மலை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த ஏரியாவை பார்க்கும்போது. அப்படியே கொஞ்ச நேரம் அதை ரசிச்சுட்டு அப்புறம் வீட்டில் கிளம்பிட்டோம். ஒரு டீயும் குடிச்சிட்டு. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா?